அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ராஜா கிருஷ்ணதேவராயருக்கு சொந்தமா ஒரு மாம்பழ தோட்டம் இருந்தது. இந்த மாம்பழ தோட்டத்துல அபூர்வமான பழங்கள், மாம்பழங்கள், மற்ற பழங்களும் இருந்தது. அதுக்குள்ள போறதோ அல்லது பழங்களை பறிக்கிறதோ பெரும் தண்டனையா அறிவிச்சிருந்தாங்க. அதனால யாரும் அந்த பழங்களை பறிக்க மாட்டாங்க, தோட்டத்துக்குள்ளேயும் போக மாட்டாங்க. தூரத்துல இருந்தே இதான் ராயரோட தோட்டம், எவ்வளவு அழகா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க. ஒரு நாளைக்கு தெனாலிராமனும் தெனாலிராமனோட குட்டி பையனும் அந்த தோட்டத்து வழியா வந்தாங்க. அந்த குட்டி பையனுக்கு அந்த பழங்களை பார்த்தோன்னா ஆசை வந்துட்டு, அப்பா அப்பா எனக்கு ஒரே ஒரு மாம்பழம் பறிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டான். நீ மாம்பழம் நல்லா சாப்பிடுவல்ல தங்கம், அதே மாதிரியே அந்த குட்டி பையனும் கேட்டான். தெனாலிராமனுக்கு இது வந்து ராஜாவோட தோட்டம், இதுல இருந்து பறிக்க கூடாது அப்படின்னு. ஆனா அந்த குழந்தை என்ன சொன்னுச்சு, இல்லப்பா பழங்கள்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறது தானே, ராஜாவுக்கு தான் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமே, நீ எனக்கு இப்போ ஒரே ஒரு பழம் பறிச்சு கொடு அப்படின்னா அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி சரி நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறமா பறிச்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு தெனாலிராமன் சொல்லிட்டாரு. ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு நாளைக்கு மத்தியானம் காவலாளிகள் ஒருத்தரும் இல்லாதப்ப போய் ரெண்டு பழத்தை பறிச்சுட்டு வந்துட்டாரு தெனாலிராமன். பறிச்சுட்டு வந்து நேரா வீட்டுக்கு போகல, கொல்லை பக்கம் போனாரு. ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல இருந்து ரெண்டு வாளி தண்ணி எடுத்து தலைக்கு மேல கொட்டிக்கிட்டாரு. அதாவது குளிச்ச மாதிரி கொட்டிக்கிட்டு ஈரத்தோடையே வீட்டுக்கு வந்தாரு. எல்லாருக்கும் வீட்டுல இருக்கிறவங்கெல்லாம் தெனாலிராமனோட ஒய்ஃப் கேக்குறாங்க, இன்னும் ஏன் இப்படி சொட்ட சொட்ட நனைஞ்சிருக்கீங்க? இல்லை வெளியில மழை பெய்யுது அதனாலதான் சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டேன் அப்படின்னு பையனை கூப்பிட்டு மாம்பழத்தை கொடுக்குறாரு. பையன் மாம்பழத்தை சாப்பிட்டுட்டான். அப்பா ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு விளையாட போயிட்டான். நான் இன்னைக்கு ராயர் தோட்டத்துலேருந்து எங்க அப்பா மாம்பழம் பறிச்சுட்டு வந்தாங்க, அதை சாப்பிட்டேன் அப்படின்னுட்டான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துக்கும் பரவிட்டு தெனாலிராமன் மாம்பழத்தை பறிச்சு குழந்தைகிட்ட கொடுத்துருக்காரு அப்படின்னு இப்படியே ராஜாவோட காதுக்கும் போயிருச்சு. ராஜாவுக்கு ஒரே கோபம். இன்னும் வர வர தெனாலிராமனோட நடவடிக்கை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. தெனாலிராமனையும் அவனோட குழந்தையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு காவலாட்கள் அனுப்பிச்சாரு. காவலாட்கள் போய் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. ராஜா சொல்றாரு, தெனாலிராமா எனக்கு உன்னிட்ட பேசுறதுக்கு பிடிக்கவே இல்லை, அதனால உன் மகன்கிட்டயே கேக்குறேன். தம்பி நீ என்னோட தோட்டத்துல இருந்து மாம்பழம் பறிச்சுட்டு வந்தியா? நான் பறிக்கல ராஜா, எங்க அப்பா தான் பறிச்சுட்டு வந்தாரு, நான் சாப்பிட்டேன். என்னைக்கு சாப் ரெண்டு நாள் முன்னாடி மழை பெஞ்சது இல்ல ராஜா, அன்னைக்கு தான் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. மழை பெஞ்சுதா? இது என்ன புது குழப்பமா இருக்கு, மழையே பெய்யலையே பத்து நாளா? இல்ல ராஜா, மழை பெஞ்ச அன்னைக்கு தான் எங்க அப்பா மாம்பழம் பறிச்சுட்டு வந்தாரு அப்படின்னு இது சொல்லுது. குழந்தைங்க பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனா இதுவும் மழை பெஞ்சிட்டுங்க, மழை பெஞ்ச அன்னைக்குன்னு சொல்லுது. இப்படி என்னென்ன ஒன்றும் புரியல. இப்ப ராஜா கேட்டாரு தெனாலிராமனை பார்த்து, எதுக்காக இந்த தில்லுமுள்ளெல்லாம் பண்ண?
நீ என்ன நினைக்கிறியோ அதை வெளிப்படையா சொல்லு அப்படின்னு சொல்றாரு. தெனாலிராமன் சொன்னாரு, ராஜா, அந்த அரண்மனை தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு நிறைய பொருட்செலவாகுது. செலவு ஆகுறதோட இல்லாம அந்த பழங்கள் யாருக்குமே உபயோகம் இல்லாம கீழே விழுது, அழுகி போகுது, விற்பனைக்கும் வர்றதில்லை. நீங்க என்ன செய்யலாம், தோட்டத்தை திறந்து விட்டுட்டு நம்ம நாட்டுல உள்ள எல்லா குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு அந்த பழங்களை பகிர்ந்து தரலாம். அதுதான் நல்லது. இந்த மாதிரி வீணாக்குறது ரொம்ப தவறான காரியம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றதுக்கு தயங்குனாங்க. நான் உங்ககிட்ட சொல்றதுக்காக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை இதுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். நான் செஞ்சது தப்புன்னா மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் ராஜாவுக்கு புரிஞ்சுது, ஒரு பெருமைக்காக இவ்வளோ பெரிய தோட்டத்தையும் அதோட பழங்களையும் வீணாக்குறது தப்பு தானே. இனிமே நாட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் ராயரோட தோட்டத்துலேருந்து பழம் போகும். இதுக்காக நான் தெனாலிராமனை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார்.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.